ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் அதிகமாக இப்போ நான் இப்போ வீடியோ போடுறதில்ல, சாக்ஸ் மட்டும் போட்டு நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா அதிகமாக வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே ஆயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர் தொட்டு குறைஞ்சி போய் உட்காந்துருக்கேன். மறுபடியும் மறுபடியும் மற்றவங்க கிண்டல் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே இதாக போகுது. அதனால சொல்லிட்டு நான் வீடியோ அதிகமாக போடுறதில்ல. யூடியூப்பும் எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணலை. யூடியூப் வந்து நல்லா பணக்காரவங்களுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் யாருமே யூடியூப் மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாருமேக்குமே எல்லாருக்குமே பணம் இருந்தால் தான். பணம் இருந்தால் நாய் கூட நம்மளுக்கு உறவு, பணம் இல்லைன்னா நம்ம பெத்த புள்ள கூட உறவு இல்லை. நான் அடிக்கடி அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது என்னுடைய வாழ்க்கையில் உண்மையானது. எல்லாமே பணங்கிற ஒன்றை வச்சு எதுவுமே இல்லாமல் இழந்து நிற்கிறேன். பணம் இருந்தால் மதிப்பு, பணம் இல்லைன்னா அவங்க யாரோ ஒருத்தவங்கங்கிறது மாதிரி நம்ம பெத்த பிள்ளைகிட்ட பாசத்தை எதிர்பார்க்கறது கூட பணமாக இருந்தால் தான் பாசம் வருது. பணம் தான் பாசத்தையே முடிவு பண்ணுது. பணம் இருந்தால் மட்டும் எல்லாருக்கும் பாசம். எவ்வளோ கேவலமானவங்க, எவ்வளோ கொடுமையானவங்களா இருந்தால் இருந்தாலும், கெட்டவங்களா இருந்தாலும் பணம் இருந்தால் அவங்க நல்லவங்களா இருக்காங்க. பணம் இருந்து பணம் இருந்தால் எல்லாமே நல்லவங்களா, கெட்டவங்களா தான் நல்லவங்களா இருக்காங்க. ஆனால் பணம் இல்லைன்னா காட்டுற அன்பும் பேசுகிற பேச்சு, எந்த உண்மை எல்லாமே அந்த இடத்துல வந்து பணம் இல்லை அப்படின்னா கோழையாகவும் பைத்தியக்காரவங்களாகவும் எல்லாருமே சித்தரிக்கிறாங்களா அவங்கள. உண்மையான பாசம் எங்கே இருக்குது அப்படின்னா பணம் இல்லாதவங்கள்ட்ட தான், ஏழ்மையாக உள்ளவங்கள்ட்ட தான் பாசம் இருக்குது. பாசம் கொட்டி கிடக்காங்க. ஆனால் அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ சா ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுங்களேன், அந்த கோயிலுக்கு போனால் அந்த பூசா தட்டில் நூறுரூவா வச்சா அது துண்ணூரை கொஞ்சம் நிறையாலே டப்புன்னு போடுவார், கையில் கிட்ட கொண்டே போடுவார். அதே பணம் இல்லாமல் நம்ம கையை நீட்டினோம்னா அந்த கொஞ்சம் ஓம் ஓம கொண்டாயின்னு சொல்லி அப்படி தூக்கி போட்டு போயிடுவார். அதுதான் உலகம். அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு நான் பல வழியிலையும் முயற்சி செஞ்சு எப்படி நேர்மையாக சம்பாதிக்கணும், உழைக்கணும். நான் அந்த உழைப்புக்கு நிறையா நிறையா இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஆனால் நான் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு பின்னாடியே போயிட்டுருக்கேன். பார்க்கலாம், கண்டிப்பாக நான் இனிமேல் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. எத்தனை வாட்டி தோற்றாலும் எத்தனை வாட்டி விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் உயிர் இருக்கிறது வரைக்கும் எழுந்திருப்பேன். ஜெயிக்கணும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். ஜெயிக்கிறோம், ஜெயிக்கலை முடிவு பண்ணிட்டு தோத்தா ஜெயிச்சா வெற்றி, தோத்தா பயிற்சி, போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இப்படியே பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களும் கேட்குறீங்க. ஜெயிக்கிறதுக்கு வயசு ஒன்றும் தடை இல்லை. ஜெயிக்கணும், வாழ்க்கையை ஜெயிக்கணும். நம்மளால் முடியாதது எதுவும் இல்லை, நம்மளால் முடியும். மலையை கூட நம்ம ஒருத்த விரலை வச்சு சரிச்சிடலாம், அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே. இந்த சூழ்நிலை, என்னுடைய சூழ்நிலை, இந்த இடத்துல தனிமையில் மெண்டல் மாதிரி உட்காந்துருக்கேன். இருந்தும் தைரியத்தை விடாமல் பேசுகிறவங்கள்ட்ட பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் msmeenachi Ragini.